அதாவது வந்து ஏப்ரல் பதினஞ்சுக்கு வரைக்கும், பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இந்த ஆஃபர்ஸ் போய் கொண்டு நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம்.
பதினஞ்சு ஒன்று தொண்ணூறு போகிற இப்போ நீங்கள் ஒன்று நாற்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒன்று நாற்பது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா குறையுது.
ஐம்பதாயிரம் குறைவு. அதை நீங்கள் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மூணு ஐம்பது அதுக்கு லிமிட்டட் தான் தான் இருக்குது.
மூன்று ஐம்பதுக்கு, அதாவது வந்து நாலு ஐம்பது போகிறதா மூன்று ஐம்பது, ஒரு லட்சம் ரூபா குறைச்சி எடுக்கலாம்.
மூணு நம்பர் எடுக்கலாம். ஓ பட் அது லிமிடெட் ஸ்டாக்காக தான் இருக்குது. இப்போ ஒன் யூனிட் டூ யூனிட் அப்படி தான் இருக்குது.
ஆ ஓகே இருக்குது.
அதை நீங்கள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒன்று அறுபது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா குறைச்சி எடுக்கக்குள்ளமே இருக்குது.
எடுக்க மாதிரி இருக்குது.
நாற்பதாயிரம் என்ன
நாற்பதாயிரம் ரூபா. அதே அந்த டிஸ்பிளே பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வரும். அந்த நான் சொன்னேன் டிஸ்பிளே யூனிட்டுக்கு இது வந்து ஒன்று தொண்ணூறு போகிறது, இப்போ ஒன்று முப்பத்தஞ்சு போகுது.
முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இன்னும் ஒரு ஐயாயிரம் ரூபா குறைச்சி நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே
அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கழித்து ஒன்று முப்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்கக்கூடிய
ஸ்பெஷல் ஆஃபர் ரெண்டு போகுது. இப்போ வளமையாகவே நாங்கள் ஒன் இயர் ஃபுல் வாரண்டி தான் கொடுக்குறோம். நாங்கள் one year full warranty ten years compulsory கொடுக்குறாங்க.
ம்
இப்போ இந்த சீசனுக்கு மட்டும் நீங்கள் டூ இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோடு எடுக்கலாம். ரெண்டு எண்பது போகிறது, இப்போ அதுலேருந்து ரெண்டு முப்பது வரும்.
ம் ரெண்டு முப்பது வரும்.
அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் discount கொடுத்து ரெண்டு பதினெட்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே ரெண்டு ஓகே
பத்து லட்சம் ரூபா போகிறது, இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன்பது லட்சம் ரூபாய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரெண்டு அறுபது போகிறத நீங்கள் ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அஞ்சூறு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதாவது வந்து நாற்பத்தெட்டு அஞ்சூறு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதெல்லாம் வந்து நான் இன்வெர்டர்ஸ் மாடல் ஒன்று இருபத்தஞ்சு அப்படி போகுது ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸ்.
நான் இன்வெர்டர்ஸ் அந்த இதுக்கு வந்து இருக்கலாம். இப்போ நீங்கள் நான் இன்வெர்டர் எடுக்க போகிறீங்கனாலும் வந்து எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும். அடுத்த சிங்கிள் டோர் என்ன நல்ல கலர்ஸில் வருது தானே.
யா
கேர் என்ன கேரில் தான் இந்த வித்தியாசமான இதுகள்லாம் வருது.
கேரண்ட வித்தியாசமாக இருக்குது.
அங்கே வந்து மூணு டோரில் வந்த மாதிரி இங்கே டபுள் டோரில் வருது. இது எத்தனை லிட்டர் வரும்? சகலதும் விலை குறைவிட போதானே
ஓ இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய வீடியோஸை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே fifteen thousand twenty five thousand அப்படி தான் இருந்தது, அந்த ரேஞ்செலாம் இருந்திருக்கும்.
இருந்தது.
இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்
ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரத்தி லட்சம் அப்படி அந்த விலைகள் தான் போகுது பாருங்கள்.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
இந்த பெரிய சைஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல ஹெவியாக இருக்குது வேணே
ஹெவியாக இருக்குது. நோ ப்ரைஸ் வந்து இது வந்து டுவெல் தௌசண்ட் கிட்ட போனது, இப்போ ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
போனது வருது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே இருக்குது ஃப்ரான்ஸுன்ற பிராண்ட் வந்து. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலுக்கு நீங்கள் வந்தாங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காகல் சதுக்கத்தெலாம் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னால் பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் abans showroom இருக்குது. வருகிற புத்தாண்டை முன்னிட்டு வந்து பொருட்கள் வந்து விலைக்கழிவில் போய் கொண்டிருக்கு. அதுதான் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலை கழிவில் போய் கொண்டிருக்கு, அதில் வந்து நிறைய சொல்லிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் மற்ற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்து நீங்கள் பார்க்கலாம். மற்ற காலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காலைக்கு போவோம். ஓகே, நாங்கள் ஷோரூமுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
ஆகும். ரெண்டு பேர் ஜனா
ஓகே, அண்ணா தான் எல்லாம் சுற்றி காட்ட போகிறார். ஓகே, முதலாவது என்னத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம்?
டிவியிலேருந்து பார்ப்போம்.
டிவிலேருந்து போவோம். ஓகே, இந்த டிவி இது எந்த பிராண்ட்?
இது வந்து டொஷிபாண்ட ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி.
டோசிபாண்டு.
இது ஸ்மார்ட் ஃபோர் கே தான், full H D four K எல்லாமே சப்போர்ட் பண்ணும்.
okay
மற்ற நீங்கள் யூடியூப் அதெல்லாம் வைஃபை மூலமாக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வயசும் ரெண்டு எண்பது போகிறது, பட் ரெண்டு எண்பதுலேருந்து ரெண்டு ஐம்பது போகிறது.
ஆ ஓகே
இப்போ திருப்பி நியூ இயருக்காண்டி உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா குறைஞ்சி ரெண்டு முப்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரெண்டு முப்பது கிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரெண்டு முப்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா அபான்ஸுண்ட இருக்குது.
ஓகே ஓகே ஆ
இது டொஷிபா, இது அபான்ஸுண்ட அதே சைஸ், அதே விட கொஞ்சம் சின்ன சைஸ்.
abans என்ன அதே சைஸ் தானே என்ன?
இது ஐம்பது இன்ச்.
ஓகே
இது வந்து ஒன்று தொண்ணூறு போகிற, இப்போ நீங்கள் ஒன்று நாற்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒன்று நாற்பது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா குறையுது.
ஐம்பதாயிரம் குறைவு. அதில் உங்களுக்கு ஒன்று நாற்பதுலேருந்து அடிஷ்னலாக எங்களோட ஸ்டாஃப் discount மாதிரி உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் நாங்கள் போட்டு தருவோம். ஒன் பர்சன்டேஜ் எங்களோட ஷோரூமால் போட்டு தருவோம்.
ஆ ஓகே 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 மற்ற கீழே?
அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி த்ரீ இன்ச்சஸ்.
ஓகே
இதுவும் வந்து ஸ்மார்ட் தான். இது நோன பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது போகிறது, இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒன்று பத்துக்கு எடுக்கலாம். அதே மாதிரி அந்த ஒன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு வரும்.
ஒன்று பத்துக்கு சேர்த்து வரும் என்ன?
இது
ஓகே, மற்ற வந்து இப்போ இந்த டிவியில் காட்டுறது தானே, இதெல்லாம் எவ்வளோ காலம் புரண்டி வரும்?
இதுகளுக்கு வந்து எல்லா டிவிக்குமே abans, LG, டொஷிபா மூணு பிராண்ட் இருக்குங்கிட்ட எல்லாத்துக்குமே டூ இயர்ஸ் டிஸ்பிளே வாரண்டியும் three years board and other parts வாரண்டியும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுத்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்ற வந்து நாங்கள் முதலே கேட்டுக்கணும். அதை வந்து ஷோரூம் என்னென்ன நாட்களில் திறப்பீங்க, என்னென்ன டைமில்?
நாங்கள் எயிட் ஓப்பன் பண்ணோம்.
ஓகே, இருப்பீங்களா?
எயிட்லேருந்து எயிட் வரைக்கும் இருப்போம்.
ஓகே, எல்லா நாளும் ஓப்பன் தான்.
எவ்ரிடே ஓப்பன் தான். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் மாதிரி. ஓகே, மற்ற வந்து வீட்டை ஃபோன் நம்பர் வாங்கி ஷோரூம் நம்பர் வாங்கி நான் கீழே போட்டுக்கொள்வேன். உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி கேட்டு வரலாம் தானே?
ஷூர்.
கேட்டு வரலாம். ஓகே, அங்கே அடுத்த டிவிக்கு போகிறோம். இது கொஞ்சம் பெருசு என்ன?
ஓ, எங்கால பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இருக்குது.
ஓகே, இது LG இந்தியா?
இது வந்து LG ன்ட்டு அறுபத்தஞ்சுலேயும் இருக்குது, எழுபத்தஞ்சு இப்போ எங்கிட்ட புதுசாக வந்துருக்கு.
ஓகே ஓகே,
அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது போகிறது. இப்போ நாலு பத்துக்கு எடுக்கலாம்.
நாலு பத்துக்கு எடுக்கலாம்.
பட் அதுலேயும் ஒரு ஆஃபர் ஒன்று, சில லிமிட்டட் டிவி இருக்குங்கிட்ட அதை நீங்கள் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
மூன்று ஐம்பதுக்கு, அதாவது வந்து நாலு ஐம்பது போகிறதா மூணு ஐம்பது, ஒரு லட்சம் ரூபா குறைச்சி எடுக்கலாம்.
மூணு ஐம்பது அதுக்கு லிமிட்டடாக தான் இருக்குது. மூணு ஐம்பது எடுக்கலாம். ஓ, பட் அது லிமிட்டட் ஸ்டாக்காக தான் இருக்குது. இப்போ one unit two unit அப்படி தான் இருக்குது.
ஆ okay இருக்குது. ஓகே, வேலைக்கு வந்து எடுக்கிறார்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஸோ நீங்கள் வேலைக்கு வந்து எடுத்தீங்கன்னா அந்த ப்ரைஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, இது எத்தனை என்ன சைஸ்?
இது அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு,
அப்படி எங்களை வந்து பார்த்தீங்கன்னா இது ஐம்பது இன்ச்.
ஐம்பது இன்ச்சா?
ஐம்பது இன்ச் வந்து ரெண்டு எண்பது போகிறத நீங்கள் ரெண்டு ஐம்பதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரெண்டு ஐம்பதுக்கு எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்குது.
இப்போ ரெண்டாவதுக்கு டூ பர்சன்ட் discount வரும்.
ஓகே
உங்களுக்கு ரெண்டு ஐம்பதுலேருந்து டூ பர்சன்ட் போட்டு தருவோம்.
ஓகே, அதுக்கு பிறகு ஒரு சின்ன discount இருக்கும் என்ன? அடுத்தது LG என்ன?
யா, எங்களை வந்து ஃபோர்ட்டி த்ரீ. இது நார்மல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது, இப்போ ரெண்டுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி நான் அந்த அறுபத்தஞ்சு சொன்ன மாதிரி சில ரெண்டு சில லிமிட்டட் ஸ்டாக்ஸ் இருக்குது.
ரெண்டுக்கு எடுக்கலாம். ம்
அதை நீங்கள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒன்று அறுபது, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா குறைச்சி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்க மாதிரி இருக்குது. ஒன்று அறுபதுக்கு எடுக்கலாம்
ஓகே, இந்த டைமுகளில் இப்போ வேலைக்கு வர்றார்கள் வந்து இப்போ இந்த சைஸில் வந்து ஒரு தொண்ணூறாயிரம் குறைச்சி சில லிமிட்டட் ஸ்டாக் எடுக்கலாம். அதை விட இந்த சைஸில் வந்து நாங்கள் ஒரு லட்சம் ரூபா குறைச்சி ஒரு ஒரு யூனிட் இல்லை ரெண்டு ரெண்டு டிவி அப்படி தான் இருக்குது.
லிமிட்டட் பொறுத்து.
வேலைக்கு வர்றார்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே. ஓகே, அப்படி அங்காலாவது
இங்கே வந்து தேர்ட்டி டூ சின்ன சைஸில் இருக்குது.
சின்ன சைஸில் இருக்குது.
இது ஸ்மார்ட்லேயும் இருக்குது, நார்மல்லேயும் இருக்குது. இது LG ன்ட்டு இது வந்து LG எண்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, என்ன? ஓகே, எண்பதாயிரம்.
அண்ட் இங்கே வந்து டொஷிபா இருக்குது, இது எழுபது வரும்.
ஓகே,
அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நார்மல் இருக்குது. நார்மல் டொஷிபான்னு வந்து அறுபதாயிரம் ரூபா வரும்.
நார்மல் இருக்குண்ணே அறுபதாயிரம் ரூபா வருது.
அப்படியே அங்கெல்லாம் ஸ்மார்ட் இருக்குது. இது abans ஸ்மார்ட், இது அறுபது.
abans என்ன
நார்மல்ண்டா நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கொள்ள வேண்டிய இருக்கும்.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். ஓகே, இதில் வந்து எல்லாமே மூணு வருஷம் வாரண்டி, அந்த ஒரு வாரண்டி பீரியட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் என்ன?
யா, ஒரே மாதிரி இருக்கும். Two years panel warranty, three years board and warranty வரும்.
ஓகே, அப்படி இங்காலும் போகுதுன்னு.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல்லேயும் இருக்குது, ஃபோர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் ஸ்மார்ட்லேயும் இருக்குது.
ஓகே, அது எல்லாத்தின் விலைகளும் வந்து நீங்கள் ஒட்டி வச்சுக்கிறீங்க என்ன?
யா, நீங்கள் நேராக விசிட் பண்ணி வந்து பார்க்கலாம்.
ஓகே, எல்லாத்தையுமே விசிட் பண்ணி பார்க்கலாம். அதை விட வந்து இதில் பெரிய சைஸ் இருக்குது. இது என்ன சைஸ்?
யா, இது வந்து டொஷிபாண்ட் அறுபத்தஞ்சு, இது புதுசாக வந்திருக்கு.
ஓகே
பார்த்தீங்கன்னா மூணு எண்பது வரும், மூணு லட்சம் ரூபா போட்டிருக்கிறோம்.
ஓகே,
இதே லிமிட்டட் ஸ்டாக்ஸுக்கு நீங்கள் ரெண்டு எண்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரெண்டு எண்பதுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அது என்ன விலை விற்கிறது? மூன்று
மூணு எண்பது போகிறது இப்போ நியூ இயருக்காண்டி மூணு லட்சம் ரூபா வரும். பட் அதுலேயே தான் லிமிட்டட் ஸ்டாக்ஸுக்கு வந்து ரெண்டு எண்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மூணு லட்சத்து ரெண்டு எண்பது. அதாவது வந்து எண்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்லேயும் எடுக்கலாம், ஒரு லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட்லேயும் எடுக்கலாம்.
அவ்வளோ லட்சம் எடுக்கலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் டிவியில் பார்த்தோம்னா டிவியில் வந்து இப்போ மினிமம் சைஸ் என்ன என்னதுலேருந்து எடுத்துக்கொள்ளலாம்?
டுவெண்ட்டி ஃபோர்லேயே இருந்து இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் வந்து abans இருக்குது. அதுக்கு மேலே தேர்ட்டி டூலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
abans இருக்குது.
தேர்ட்டி டூலேருந்து abans, டொஷிபா, LG மூணு பிராண்ட் இருக்குது.
லாஸ்ட். ஓகே, பெரிய சைஸ் என்ன
பெரிய சைஸ்ண்டா சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இப்போ புதுசாக செவன்ட்டி ஃபைவ் எங்கிட்ட இருக்குது.
இருக்குது? ஓகே,
ஸோ நீங்கள் அதே எடுத்துக்கலாம். அதை விட எயிட்டி சிக்ஸ் அதெல்லாம் இருக்குது. அது ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் வரும், எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
நீங்கள் ஆர்டர் வந்து கொடுத்துட்டு எடுத்துக்கொள்ளலாம் என்ன? இப்போ ஒரு பொருள் வந்து உங்கள்கிட்ட இப்போ தற்சயம் ஸ்டாக் இல்லை, உங்கள்ட்ட ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா எத்தனை நாள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
யா, வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸுக்குள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, அந்த நம்பர் வந்து கீழே ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா சகல டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் வந்து கதைக்கலாம். இல்லாட்டி வந்து காகில் சார் பார்த்தீங்கன்னா முதலாம் மாடியில் abans showroom இருக்குமே வந்து பார்க்கலாம்.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்கள் இருக்கு என்ன? ஓகே, ஜேபிஎல் எல்லாம் இருக்கு என்ன?
ஜேபிஎல்ல நார்மல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எழுபத்தஞ்சு போகிறது. இப்போ நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு பதினையாயிரம் ரூபா குறைச்சி எடுக்கலாம் என்ன?
இப்போ இது இதே பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபத்தஞ்சு போகுது.
ஓகே,
பட் இதே நீங்கள் இதே இந்த யூனிட்டே எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினையாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஒரு லட்சத்தி பதினாயிரம்.
மைக்கோட வேறு, மைக்கோட வேறு.
இது மைக்கோட தானே? மைக்கே ஒரு வித்தியாசம் இருக்குன்னு இல்லை ஹெவியாக இருக்கு என்ன? ஓகே, செம்மையாக இருக்குது. இது அந்த மார்ஷல்.
இது மார்ஷல், இது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓகே, முப்பத்தி ரெண்டு எல்லாம் பிராண்டட் தான் இருக்கு என்ன?
யா, எங்கால abans இருக்குது
abans இருக்குது. இதில் விலைகள் பொதுவாக காட்டுறேன். இது வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன? ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் விற்றது ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் ரூபா.
இங்கே வந்து முப்பத்தாறாயிரம் ரூபாய் விற்றது முப்பதாயிரம். அப்படி ஒன்று விலைகளும் இருக்குது. ஒரு சைஸுகளுக்கு கூட கூட விலைகள் வந்து கூடி கொண்டு போகுது.
அண்ட் அதோட இந்த டிஸ்பிளே யூனிட்டுக்குன்ட்டு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் இருக்கும். அதுலேருந்து ஒரு டென் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் மாதிரி குறையும்.
ஆ ஓகே, குறையும்.
அந்த டிஸ்பிளே யூனிட்டே எடுத்தீங்கன்னா அதே ப்ரைஸ் வந்து வேறு.
ஆ டிஸ்பிளே யூனிட்டுக்கு எடுக்கிறேன்டா. ஓகே, இப்போ நீங்கள் வந்து புது பிராண்ட் நியூ பெட்டியாகவும் எடுக்கலாம். இல்லை இதை தான் கொண்டு போகிறீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் காசு குறைச்சும் எடுக்கலாம் என்ன? இது LG ன்ற
இது வந்து LG ன்ட்ட ஹைஃபை சிஸ்டம். இது வந்து முப்பத்தி ரெண்டு போகிறது. அந்த அதே மாதிரி டிஸ்பிளேக்கு எடுத்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ள முடியும்.
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கொள்கிற மாதிரி. ஓகே, உங்கள்கிட்ட இதை பொறுத்து இதை பொறுத்து நீங்கள் டிஸ்பிளே யூனிட்டை கொண்டு வர பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஒரு இது பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் அதிலும் எடுத்துக்கொள்ளலாம். இது
இது LG ன பெரிய ஹைஃபை சிஸ்டம், தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்ஸோட வரும்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்ஸ் என்ன?
ஒன்று நாற்பது போகிறது நீங்கள் ஒன்று இருபதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒன்று இருபதுக்கு அதை விட discount வருமா?
அண்ட் அதோட அந்த ஒன் பர்சன்ட் discount வரும் உங்களுக்கு. நார்மலாக ஒன் லேக்குக்கு மேலே இருந்தால் ஒன் பர்சன்டேஜ் தருவோம்.
ம்
டூ லேக்ஸுக்கு மேலே இருந்தால் டூ பர்சன்டேஜ், த்ரீ லேக்ஸுக்கு மேலே இருந்தால் த்ரீ பர்சன்டேஜ்.
ஓகே, த்ரீ பர்சன்டேஜ் வரும்.
அது அந்த சில ஸ்பெஷல் ஆஃபர் போகிற அளவுக்கு வராது.
ஸ்பெஷல் வராது.
நார்மல் ப்ரைஸ் உள்ள அளவுக்கு நாங்கள் எங்களோட ஸ்டாஃப்
ஓகே, இப்போ அந்த குறிப்பாக அந்த டிஸ்பிளே யூனிட் எடுக்கிறேன்னா அந்த ஒன் பர்சன்டேஜ் எல்லாம் வராதானே?
வராது வராது.
வராது. ஓகே, அது எங்கேயால பெரிய சைஸில் இருக்கு என்ன? ஓகே, பெரிய சைஸில் இந்த விலைகள் இருக்குது பாருங்கள். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விற்றது ஒரு லட்சம் ரூபாய்க்கு. அப்படி இங்கே வந்து முப்பத்தொம்பது முப்பத்து நாற்பதாயிரம் என்ன?
நாற்பதாயிரம் ரூபா. அதே அந்த டிஸ்பிளே பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வரும். அந்த நான் சொன்னேன் டிஸ்பிளே யூனிட்டுக்கு
முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு. இன்னும் ஒரு ஐயாயிரம் ரூபா குறைச்சி நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். abans என்ன?
abans.
abans இங்கேயும் abans இருக்குது அறுபத்தையாயிரம். இது
இது வந்து அபான்ஸ்னா இது கரண்ட் டிரெக்டாக டிசியில் அடிக்கிறது.
ஆ டிரெக்டாக ஒரு லட்சம் ரூபா வரும்.
இது வந்து ஒரு லட்சம் ரூபா வரும் உங்களுக்கு.
அது மாதிரி இங்கே வேக்யூம் கிளீனர் இருக்குது என்ன? இது என்ன விலை வரும்?
வேக்யூம் கிளீனர் வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு நீங்கள் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளுங்க உங்களுக்கு.
இருபத்தெட்டாயிரம். அபான்ஸ்னா மட்டும்தான் இருக்கா?
abans மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்ஸ்.
மட்டும்தான் இருக்குது. ஓகே, அப்படி இது பார்த்துட்டோம். அப்படி இங்கால பார்த்தோம்னா washing machine ஐட்டங்களும் இருக்கு என்ன? ஓகே, வாஷிங் மிஷினும் வந்து சின்ன ஆஃபர்ஸோட போகுது என்ன?
யா, இது வந்து பெரிய இண்டஸ்ட்ரியல் டைப் washing machine.
Washing அதுகளுக்கு பாய்க்கும்.
நார்மலாக ஹோட்டல்ஸ் அதில் ஓகே இருக்குது.
எத்தனை கிலோ இது?
வாஷர் அண்ட் ட்ரையரோட வரும். இது வந்து இருபத்தொரு கிலோ வந்து வாஷருக்கும் பன்னெண்டு கிலோ வந்து ட்ரையருக்கும் வரும் உங்களுக்கு.
ஓகே, ட்ரையர் இருக்குது. அதாவது வந்து ஃப்ரண்ட் லோடர் என்ன?
Front loader
front loader கிட்டத்தட்ட ஏழு லட்சம் விற்றது என்ன?
ஓ ஏழு லட்சம் ரூபா வரும். இப்போ ஆறு முப்பதுக்கு எடுக்கலாம்.
ஏழு லட்சம் விற்றது.
அதுலேருந்து ஒரு த்ரீ பர்சன்ட் உங்களுக்கு discount வந்து அதுலேருந்து எடுக்கலாம். நீங்கள்
நானே சிரிக்கிறேன்டா, கேமரா உள்ள வந்து அப்படி இங்கால பார்த்தோம்னா இது LG தானே?
இது LG ன்ற இது டென் பாயிண்ட் ஃபைவ் கேஜி.
ஓகே,
இதுவும் வாஷர் அண்ட் ட்ரையரோட வர்றது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது போகிறது.
ம்
இப்போ நீங்கள் இந்த ஆஃபருக்கு பயன்படுத்திங்கன்னா ரெண்டு ஐம்பத்தாறு அஞ்சூறுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு washing machine கதவை திறக்க பயமாக கிடக்கு.
ஆனால் வியூ வந்து நல்லா இருக்கும். அப்படி எங்களை வந்து டாப் லோடரும் இருக்குண்ணே.
டாப் லோடர் இருக்குது LG.
டாப் லோடர் LG ன்ற ப பதினோரு கிலோண்ணே.
யா, இது பதினோரு கிலோ. இது வந்து ஒன்று தொண்ணூறு போகிறது, இப்போ ஒன்று முப்பத்தஞ்சு போகுது.
ஓகே,
அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கழித்து ஒன்று முப்பது கிடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ப்ரைஸ்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் கழியும், ஒன்று முப்பதுக்கு நீங்கள் லாஸ்ட் ப்ரைஸுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, எடுக்கலாம். மற்ற வந்து இதில் என்ன மாதிரி வாரண்டி washing machine இதுக்கு?
washing machine எல்லா LG க்கு எல்லாத்துக்குமே ஒன் இயர் ஃபுல் வாரண்டியும், மோட்டருக்கும் ட்ரம்முக்கு மட்டும் பத்து வருஷம் வரும் உங்களுக்கு.
பத்து வருஷம் வரும். ஓகே
இதே அபான்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா ஃபுல் வாரண்டி ஃபைவ் இயர்ஸ் வரும், ட்ரம்முக்கு பத்து வருஷம் வரும்.
ஓகே, நமக்கு பத்து வருஷம். இதுக்கு வந்து வாரண்டி கொஞ்சம் கூட மாதிரி என்ன?
வாரண்டி கூட இதுக்கு.
கூட. ஓகே, மற்ற வந்து எல்லாமே ஃபுல்லி ஓட்ட தானே என்ன?
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மேனுவலும் இருக்குது, அதாங்கள இருக்குது.
ஆ, மேனுவலும் இருக்குது. ஓகே, இது பார்த்தா இது வந்து டாப் லோடர். சில பேர் வந்து ஃப்ரண்ட் லோடர் விரும்பினா, சில பேர் வந்து டாப் லோடர் விரும்பினா, அதுக்கேற்ற மாதிரி வடிவா ஷோரூமில் வந்து பார்த்து வடியெல்லாம் கழிச்சு எடுத்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது
இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், இது seven point five, ஒரு கிலோ வித்தியாசம்.
ஆ seven point five six seven அதில் விலைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும் என்ன. ஓகே, அப்படி இதுதான் மேனுவல் என்ன.
யா,
இது வந்து நாங்கள் இங்கால போட்டு துவைச்சிட்டு இங்கால எடுத்து போடணும் என்ன. ஓகே, இது வந்து நாங்கள் இதில் எடுக்கலாம். இது என்ன விலை வரும்?
இது வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா எடுக்கலாம். ஓகே, இதுக்கு வாரண்டியே மாறுபடுமா?
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும், ஃபுல் வாரண்டி.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும். ஓகே, மற்ற வந்து இந்த சீசனுக்கு தேவையான ஒரு விஷயம் AC என்ன.
எஸ்,
AC என்ன பிராண்டில் இருக்குது உங்கள்கிட்ட?
மூணு பிராண்ட் இருக்கு எங்கள்கிட்ட மெயினாக LG, abans, மெர ஹையர்.
ம், ஹையர். ஓகே,
இப்போ நீங்கள் LG எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஸ்பெஷல் ஆஃபர் ரெண்டு போகுது. இப்போ வளமையாகவே நாங்கள் ஒன் இயர் ஃபுல் வாரண்டி தான் கொடுக்குறோம். நாங்கள் one year full warranty ten years compressor warranty கொடுக்குறாங்க.
ம்,
இப்போ இந்த சீசனுக்கு மட்டும் நீங்கள் டூ இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோடு எடுக்கலாம்.
டூ இயர்ஸ் எடுக்கலாம்.
டூ இயர்ஸ் ஃபுல் வாரண்டி எடுக்கலாம் and ten years compressor warranty வரும்.
ஓகே,
அதுக்குள்ளேயும் ஒரு ஆஃபர் ரெண்டு போகுது பாருங்கள். இது வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து ரெண்டு எண்பது போகிறது.
ம்,
இப்போ அதுலேருந்து ரெண்டு முப்பது வரும்.
ரெண்டு முப்பது வரும்.
அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் discount வந்து கொடுத்து ரெண்டு பதினெட்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, ரெண்டு பதினெட்டு
டுவெல் தௌசண்ட் பிடி டூ இயர்ஸ் வாரண்டியோட டென் இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி வரும். மற்றும் ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸும் வரும் உங்களுக்கு.
ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸும் வரும்.
சர்வீஸும் வரும்.
ஓகே, இதில் எல்லாத்துக்குமே டூ இயர்ஸ் வாரண்டியா? ஓகே
யா, LG எல்லா யூனிட்டுக்குமே டூ இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே,
டுவெல் இருக்குது, இது எயிட்டீன் இருக்குது. இந்த நார்மல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது போட்டிருக்காங்க ஸ்பெஷல் ப்ரைஸ்.
ம்,
அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் discount வரும்.
அஞ்சு பர்சன்ட் discount வரும். ஓகே,
ரெண்டா ரெண்டு ஐம்பத்தி ஆறு அப்படி வரும் உங்களுக்கு இது.
அப்படி எடுக்கலாம் என்ன.
அண்ட் அதுக்கும் அப்படி தான் மூணு முப்பதுலேருந்து ஃபைவ் பர்சன்ட் கழிச்சு மூணு பதினெட்டு வரும் உங்களுக்கு.
அப்படி தான் மூணு பதினெட்டு வரும். ஓகே, LG யில் நீங்கள் வந்து பார்த்து இதை கதைச்சு எடுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ரூமுண்ட சைஸுகள் அதில் கொண்டு வந்தால் அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவீங்க என்ன.
ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டோம். நாங்கள் விசிட் பண்ணியும் பார்ப்போம், உங்களை வேணும்டா பார்த்துட்டு தருவேன்.
ஓகே, விசிட் பண்ணி பார்ப்பீங்களா? ஓகே, அடுத்து எங்கால இது ஹையரா?
யா, எங்களுக்கு ஹையர் இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பிடியூ, இங்கே எயிட்டீன் இருக்குது, கீழே டுவெல் இருக்குது. இதுண்ட பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபா போகிறது. இப்போ ரெண்டு தொண்ணூறுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி அந்த இது நார்மல் ப்ரைஸ் தண்டபடியாக உங்களுக்கு டூ பர்சன்டேஜ் discount வரும், நாங்கள் தருவோம்.
ஓகே ஓகே
அண்ட் இது வந்து எயிட்டீன் தௌசண்ட் பிடியூ, இது ரெண்டு நாற்பது வருது. இதுக்கு உங்களுக்கு டூ பர்சன்ட் discount தருவோம்.
ஓகே, இதுக்கு வந்து பாடி வாரண்டி ஒன் இயர் வரும் என்ன.
One year one full warranty, one year warranty, compressor one year warranty, ten years வரும்.
okay, ஏன்னா இதுகளுக்கு வந்து டூ years கேட்குறீங்களா, இதுக்கு வந்து ஒன் இயர் வரும். மற்ற compressor warranty ten years என்ன. ஓகே, மற்ற இது ஆ டுவெல் ரெண்டு லட்சம்.
இங்கால டுவெல் இருக்குது. இது ரெண்டா டுவெல் ரெண்டா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது ஏர் கூலர் என்ன?
இது ஏர் கூலர் புதுசாக வந்திருக்கு அபான்ஸுன்ற ஒன் இயர் வாரண்டியோட வரும்.
அபான்ஸுண்ட. ஓகே,
எழுபது போகிற இப்போ நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ள வேணும் இப்போ.
ஐம்பதாயிரம் ரூபாய். இது வந்து சும்மா ரூமாக சும்மா லைட்டாக ஒரு ஈரழிப்பாக வச்சுருமே வேற அது
யா, அப்போ ஏசின்ற அளவுக்கு கூலிங் வராது. நார்மலாக ஃபேனோட கொஞ்சம் பெட்டர் கூலிங்காக இருக்கும்.
யாருக்கும் இது தேவை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா வந்து பார்த்துட்டு வாங்கலாம்.
செக் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம்.
லுக் வந்து நல்ல வடிவாக இருக்குது, லுக் நல்லா இருக்குது, செக் பண்ணியே வாங்கிக்கொள்ளலாம்.
ஓ, நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கொள்ளலாம்.
அடுத்து இங்கால abans இருக்குது.
அபான்ஸுன்னு இருக்குது. இது same twenty four eighteen twelve.
இது என்ன விலைகள் வந்து அதிலே அடிச்சிருக்கேன்னு. ஓகே, இதுலேயே வந்து சொல்கிறோம்னா பொடிக்கு ஒரு வருஷ வாரண்டியும் கம்ப்ரஸருக்கு வந்து பத்து வருஷ வாரண்டியும் வரும்.
ஓ, பட் இதில் இன்வெர்டர் ஒன்று ரெண்டு மாடல்ஸ் இருக்குது. இப்போ இதில் போட்டிருக்க எல்லாமே இன்வெர்டர்ஸ்ன்ற ப்ரைஸ்.
ஓகே, இன்வெர்டர்ஸ்
நான் இன்வெர்டராக இதை விட கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக இருக்கும். டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் விட குறைவாக இருக்கும்.
கொஞ்சம் ப்ரைஸ் குறைஞ்சி வரும். ஓகே, இப்போ நீங்கள் உங்களோட தேவையில்லை பொறுத்து இப்போ நான் இன்வெர்டர் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். அதில் கரண்ட் கொஞ்சம் கூட வரும் என்ன, இதில் கொஞ்சம் கூட வரும்.
எடுக்கலாம், கூட வரும்.
அது உங்களோட இதை பொறுத்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் நாங்கள் பார்த்து வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டோம். இதில் எல்லாமே என்ன ஃபோர் டோரா?
யா, இது சைட் பை சைடுன்ற இதுகளை இப்போ நீங்கள் அங்காலே அங்காலே ஃப்ரீசர் சோன் இருக்குது, இங்கால ஃப்ரெஷிங் சோன் இருக்கும்.
ஆ ஓகே, ரெண்டு டோர் தானே என்ன? ஓகே,
அதோட இதில் ஒரு இன்னொன்று இருக்குது. மாதிரி இது இதில் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஐஸ் க்யூப்பாக எடுக்கலாம், மற்றது ஐஸ் தண்ணியாகவும் எடுக்கலாம்.
ஐஸ் கியூப் எடுக்கலாம். ஆ, இங்கே மூணு மூணு இது இருக்குது என்ன, லிக்விட்டாக இதாக கியூப்பா அப்படிலாம் எடுக்கலாம் என்ன,
ஐயா, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இதில் நொக் பண்ணிங்கன்னா உள்ள திறக்காம உங்களுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
பார்த்துக்கொள்ளலாம். ஓகே
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபா போகிறது.
ஓகே,
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒம்பது லட்சம் ரூபாய் கிடக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஒரு லட்சம் ரூபா குறைச்சி என்ன, குறைச்சி எடுக்கலாம். இது வந்து அந்த கூட வந்து பெரிய வீடுகள் இருக்கிறாக்கள் அப்படி இதுகளுக்கு வந்து ஹோட்டல்கள் அதுகளுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அழகு மாடி வீடு அழகு ஓகே. ம்
எத்தனை லிட்டர் வரும் பொதுவாக இது?
இது வந்து அறுநூற்றி இருபத்தி நாலு லிட்டர் இருக்குது.
அறுநூற்றி இருபத்தி நாலு லிட்டர். ஓகே, இதிலே வந்து இது கொஞ்சம் கலர் வித்தியாசம் என்ன, இந்த டோரும் வித்தியாசம் என்ன?
யா, இது வந்து வித்தியாசம். அந்த எக்ஸ்ட்ரா வியூ இல்லாமல் வருது இதுக்கு. ஸோ அதான் டிஃப்ரெண்ட், அதான் டிஃப்ரெண்ட்.
ஓகே, இது அந்த நொக் பண்ணி பார்த்துக்கொள்ள அது.
மறுபடியும் சேம் ஃபங்க்ஷன் தான். இதை நீங்கள் எட்டு லட்சம் ரூபாய் போகிறத ஆறு எழுபத்தஞ்சுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆறு எழுபத்தஞ்சு கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, எட்டு லட்சத்துக்கு போகிறது ஆறு எழுபத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க.
ஆறு எழுபத்தஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்குது. இதுக்குண்டா டிஃப்ரெண்ட் குறைவு.
ஓகே, மற்ற இது
இது பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே நீங்கள் வெளியிலேருந்து தண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாட்டர் டிஸ்பென்சர் யா, இது வந்து மற்ற வைஃபை மாடல் எல்லாமே நீங்கள் ஃபோன் மூலமாகவும் கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம் டெம்பரேச்சர்.
ஆ இது தண்ணி மட்டும் எடுக்கலாம் என்ன? கண்ணு ஓகே,
அதில் பார்த்தீங்கன்னா நாலு எண்பது போகிறது இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா மூன்று முப்பத்தி ரெண்டுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மூன்று முப்பத்தி ரெண்டு எடுக்கக்கூடிய நல்ல விலைக்கழிவில் போய் கொண்டிருக்கு.
நல்ல ப்ரைஸ் குறையில் போகுது.
இங்கே இதுக்கு தான் தண்ணி விடுறேன் என்ன, இங்கே ஓப்பன் பண்ணிவிட்டு நாங்கள் தண்ணி விட்டு அதுக்கு வந்து அங்கே தண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
யா, இதுக்கெல்லாம் தண்ணி விட்டு நீங்கள் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
எத்தனை லிட்டர் வரும் இதெல்லாம்?
இது வந்து நானூற்றி எழுபத்தொரு லிட்டர் வரும்.
நானூற்றி எழுபத்தொரு லிட்டர். ஓகே, பெரிய தேவைகள் இருக்குது, பெரிய ஃபேமிலியாக இருக்கிற கலவை எல்லாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் காற்று எல்லாமே இன்வெர்டர் தானே?
இன்வெர்டர்ஸ் மாடல் எல்லாமே LG இன்வெர்டர்ஸ் மாடல் தான்.
இன்வெர்டர்ஸ் தானே. மற்ற வந்து ஃப்ரிட்ஜுகளுக்கு LG fridge எல்லாம் சரி, மற்ற fridge சரி, என்ன எத்தனை வருஷம் வாரண்டியில் வரும்?
யா, இதுக்கு வந்து ஃபுல் வாரண்டி வரும் ஒன் இயர்.
ஓகே, கம்ப்ரஸர் பத்து வருஷம் வரும்.
கம்ப்ரஸருக்கு பத்து வருஷம் வரும் உங்களுக்கு. பத்து வருஷம் வரும்.
ஓகே, பாடிக்கு வந்து one year warranty வரும்.
one year warranty வரும்.
அடுத்து இது இது வந்து பார்த்தோம்னா LG தானே?
LG தான். இது இப்போ புதுசாக வந்திருக்கு எங்களுக்கு.
ஓகே, இது வந்து ஃப்ரீசர் அதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் என்ன?
ரெண்டு பெரிய சைஸில் வருது.
ஓகே, இது கீழே அந்த ஐஸ் கியூப் அதில் வைக்கிற மாதிரி என்ன?
ஐஸ் மேக்கரோ
ஓகே, நீங்கள் பார்த்தோம்னா எங்களை நல்ல பெரிய இது வருது. நீங்கள் வந்து பார்த்து வடிவா எல்லாம் எல்லா ஃப்ரிட்ஜும் திறந்து பார்த்து தண்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்காலையும் LG ன்னு இருக்குன்னு விலைகளை பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். LG லே வந்து அப்படி காட்டி கொண்டு வேறு ஃபுல்லாக வந்து LG பிராண்ட் தானே. நீங்களால சின்ன சைஸ். இது எத்தனை லிட்டர் வரும்?
சின்ன சைஸ். இது வந்து நூற்றி அறுபது லிட்டர் வரும்.
இருநூற்றி அறுபது லிட்டர் வருது. ஓகே, ஒரு சின்ன வீட்டு தேவைக்கு நாங்கள் இதை எடுக்கலாம்.
ஓகே, இப்போ இதான் எங்கிட்ட கூட மூவ் ஆகிறது. ஒன்று அறுபது போகிறது நீங்கள் ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அஞ்சூறு எடுக்கக்கூடிய மாதிரி
கூட மூவாயிரம் வந்து நாற்பத்தெட்டு அஞ்சூறு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் பார்க்கலாம். அங்கால பார்த்தோன்னா abans என்ன நல்ல ஃபினிஷிங் நல்ல செமையாக இருக்குது என்ன, கிளாஸ் மாடலில் வருது.
abans இருக்குது. யா, கிளாஸ் மாடலில்
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா என்ன,
ரெண்டு லட்சம் ரூபா வரும். எவ்வளோ லட்சம்
ரெண்டு லட்சம் ரூபா போல இது போகுது. இதில் என்ன செமையாக எல்லாம் பிரித்து பிரிச்சு எல்லாம் கிடக்கு என்ன உள்ள புதுசாக வந்த மாடல் மாதிரி.
புதுசாக வந்திருக்கு எங்களுக்கு.
ஓகே, நீங்கள் வந்து பார்த்துட்டு மாதிரி இருக்கும்.
இது எல்லாம் இன்வெர்டர்ஸ் மாடலில்.
அத்தை இன்வெர்டர்ஸ் தானே என்ன?
இதில் இன்வெர்டர்ஸ் இல்லாமலும் இருக்குது. அது எங்கள் சார்
ஓகே, நீங்களே வந்து காடி கொண்டு போகிறோம் abans இதில் காடி கொண்டு போகிறோம். இது எத்தனை லிட்டர்? இதுதான் இந்த சின்ன சைஸ் என்ன,
சின்ன சைஸ் abans வந்து இது நூற்றி தொண்ணூறு லிட்டர் வரும்.
நூற்றி தொண்ணூறு லிட்டர் வருமே. இது வந்து இந்த வீட்டு தேவைகளுக்கு பாய்க்கலாம். இது வித்தியாசமாக இருக்குது. ஃப்ரீசருக்கு இல்லையா?
யா, இது வந்து பொட்டம் ஃப்ரீசர் ஹேர் பிராண்டுன்ற புதுசாக வந்திருக்கு.
இது ஹேர் என்ன?
பொட்டம் ஃப்ரீசர்ன்றது கீழே ஃப்ரீசர் வரும், மேலே உங்களுக்கு நார்மல் ஃப்ரெஷிங் சோன் வரும்.
ஆ ஓகே, வித்தியாசமாக இருக்குமா? ஓகே, கூட சில பேர் இதில் விரும்புவீங்க அந்த மேலே இல்லை அந்த ஏன்னா நிறைய பேர் அந்த வீட்டை போய் துறந்து எடுக்க கீழே கீழே குனிஞ்சு துறக்கிறது.
கீழே
இதை மேலே தான் அடிக்கடி பாய்க்கிறோம். ஃப்ரீசர் நாங்கள் பெருசாக கூட பாய்க்க மாட்டோம். இது இந்த விலை வந்து இதில் இருக்கிற ரெண்டு முப்பத்தேழு அஞ்சூறு வரும் என்ன.
அஞ்சூறு கிடக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, அப்போ இங்கால பார்த்தோன்னா இது ஹேர் தானே என்ன? இது வித்தியாசமாக இருக்குண்ணே.
ஆ இதில் வந்து புதுசாக வோக் சீரிஸ் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இதில் இன்னொரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. அது இன்னும் இன்னும் லான்ச் ஆகலை, பட் ஃபியூச்சர் லான்ச் ஆகலை. இப்போ நீங்கள் இந்த கலரை வந்து உங்களோட கஸ்டமைஸ்க்கு ஏற்ற மாதிரி அடித்து தருவாங்களா அவங்க.
ஆ அவங்களே தானே தருவாங்க.
நீங்கள் விரும்பின கலரை உங்களுக்கு அடிச்ச இன்னும் லான்ச் ஆகலை, பட் கூடிய சீக்கிரம் வந்துடும்.
லோஞ்சாயில். ஓகே, இது வந்து மூன்று டோர் என்ன?
மூணு டோர், கீழே ஒரு டோர் இருக்குது.
ஓகே, இது வந்து ஃப்ரீசர்.
ஃப்ரீசர் ஃப்ரெஷிங் சண்டியா.
மற்றெல்லாம் சும்மா நார்மல் என்ன? ஓகே, இது வித்தியாசமாக இருக்குது. நல்ல எவ்வளோ லிட்டர் வரும் கிட்டத்தட்ட இது?
இதுவும் கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபது லிட்டருக்கிட்ட வரும்.
அந்த லிட்டரில் வரும் என்ன? ஓகே, அடுத்த பார்த்தோம்னா அதே இதில் வந்து ஃபுல் கலர் என்ன?
பிளாக்ல வரும், கிளான்னு
ஃபுல் பிளாக்கில் வரும். அதில் விலைகளும் அடிச்சு இது வந்து நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஒரு நாலு முப்பத்தேழு வரும். அங்கே வந்து நாலு இருபத்தேழு அஞ்சூறு வரும் என்ன?
மூணு தொண்ணூறு இருக்குது. ஒரு மாடலில் இருக்குது.
ஒவ்வொரு மாடலில் இருக்குது. இங்கே இதுகள்
இது வந்து ஹேர் தான். இதெல்லாம் நொன் இன்வெர்டர் இருக்குது, இன்வெர்டர் இல்லாமல் இருக்குது.
ஓகே,
இதில் வந்து நான் இன்வெர்டர்ஸ் மாடல் ஒன்று இருபத்தஞ்சு அப்படி போகுது ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸ்.
நான் இன்வெர்டர்ஸ் அந்த இதுக்கு வந்து இருக்காங்க. இப்போ நீங்கள் நான் இன்வெர்டர் எடுக்க போகிறீங்கனாலும் வந்து எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும். அடுத்த சிங்கிள் டோர் என்ன?
யா, இது அபான்ஸுண்ட single door double door ரெண்டுமே இருக்குது.
abans இந்த single door, மேலே ஃப்ரீசர் வரும், இது வரும். இது இன்வெர்டரா நான் இன்வெர்டரா?
இது வந்து நான் இன்வெர்டர் தான் எல்லாமே அபான்ஸுண்ட.
நான் இன்வெர்டர் தானே என்ன?
இங்கே இருக்கிற ஃபுல்லாக சேம் பொருள் தான்.
ஓகே, இதுக்கும் வாரண்டி அதே மாதிரி தானே என்ன?
ஒன் இயரும் ten years ten years compressor வாரண்டியும் வரும்.
one year body வாரண்டியும் ten year வந்து ஓகே. இதில் வந்து அபான்ஸ்னால் இது டபுள் டோர் இருக்குது. எத்தனை லிட்டர் வரும் இது?
நூற்றி பத்து லிட்டர் அப்படி வரும்.
நூற்றி பத்து லிட்டர். ஒரு கணக்கான ஒரு சின்ன இது என்ன பேசிக்கான ஒரு இதாக இருக்கும்.
சின்ன சைஸ் இது.
இப்படி அங்காலயம் போனோம்னா இங்காலயம் வந்து இருக்குது. அதே தானே என்ன?
அதே தான் கலர் மட்டும் ஃபினிஷிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ நீங்கள் ப்ளேனாக எடுக்கிறனாலும் எடுக்கலாம், இல்லாட்டி கலர்ஸ் எடுக்கணும் எடுக்கலாம். அதை வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா என்ன? ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா விற்றது வந்து தொண்ணூற்றாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா வரும். தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா
இங்கால புதுசாக பார்த்து நாங்கள் நல்ல கலர்ஸில் வருது தானே. ஹேர் என்ன ஹேரில் தான் இந்த வித்தியாசமான இதுகள்லாம் வருது.
கேரண்ட வித்தியாசமாக வருது.
அங்கே வந்து மூணு டோரில் வந்த மாதிரி இங்கே டபுள் டோரில் வருது. இது எத்தனை லிட்டர் வரும்?
இது வந்து இருநூற்றி இருநூற்றி ஒன்பது லிட்டர்ஸ் அப்படி வரும்.
ஓகே, அந்த இதில் வரும். இதில் வந்து இதுவும் ஃபியூச்சரில் சில நேரம் கலர்ஸ் மாற்றுற மாதிரி வரலாம் என்ன?
டிஃப்ரெண்ட்டாக வரும்.
நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் செக் பண்ணக்கூடிய மாதிரி வரும். இதில் வந்து கீழே இதாக இருக்கும், மேலே வந்து ஃப்ரீசர் வரும். ஃப்ரீசர் வந்து நல்ல பெரிய சைஸாக இருக்கும்.
இன்வெர்டர்ஸ் தானே எல்லாமே.
இப்போ நாங்கள் ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்டா அதையும் செய்து கொள்ளலாம். நீங்களையும் பார்த்தோம்னா அதில் அந்த நார்மலாக நாங்கள் பாய்க்கிற ஒரு டிசைன், இதுக்கு நிறைய பேர் இந்த டிசைனில் வாங்குற வீட்டை அந்த இதில் வந்திருக்கு. அது வந்து ஒன்று நாற்பது கிட்ட வரும். இங்கே டபுள் டோர் என்ன?
யா, டபுள் டோர்.
அதில் ரிபிள் டோர் மாதிரி இங்கே டபுள் டோரில் இருக்குது பாருங்கள். ஓகே, இதை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கால பார்த்தோம்னா லப்பும் இருக்கு என்ன? லப்பில் என்னென்ன பிராண்ட் இருக்குது?
எங்கிட்ட வந்து மூணு பிராண்ட் இருக்குது. ஹெச்பி, ஏசர், லெனோவா மூணு இருக்குது.
ஓகே
மூணுலேயுமே I three, I five, I seven இருக்குது. பட் இது பேசிக் மாடல் லெப்பலும் இருக்குது. இது வந்து ஏ செட்டு.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ஃபைவ் டுவெலோட வரும், ஃபைவ் டுவெல் சிஸ்டோட வரும். ஆனால் நீங்கள் ஒன்று இருபது கிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒன்று ரூபா எடுக்கலாம் என்ன? ஓகே, இது மாதிரி நார்மல் நேரத்தில் வந்தால் வந்து நாங்கள் இதை என்ன கொஞ்சம் விலை கூட எடுக்கலாம்.
ஐ த்ரீக்கு முதல் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம்.
அதாவது வந்து இது வந்து ஏப்ரல் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் என்ன?
பதினஞ்சாயிரம் இருக்குது.
பதினஞ்சாந்தேதி வரைக்கும் இந்த ஆஃபர். நீங்களே மற்ற இந்த விலைகளும் இருக்குது என்ன? ஏசர் தான் ஃபுல்லாக இதில் இருக்கிற ஏசர் என்ன?
எஸ் சரிங்களா. பட் ஹெச்பி நாங்கள் இருக்குது, லெனோவாவும் இருக்குது.
ஓகே, ஓகே ஓகே இங்கால வந்து மற்றது இருக்குது. இதில் வந்து இப்போ கேமிங் லேப்டாப் அதில் வந்து கேட்டு வந்தவங்கள ஆர்டர் கொடுத்து எடுக்கலாம்
யா, அப்போ எங்கிட்ட வெப்சைட்டில் பார்ப்போம், பார்த்துட்டு கூட இருந்ததுன்னா உங்களுக்கு உடனே எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுக்கலாம். ஓகே மேடம், இங்கால வந்து நாங்கள் அடிக்கடி நிறைய காட்டுறோம், அடிக்கடி வீடியோஸில் காட்டுறோம். சும்மா நார்மலான பொருட்கள் இருக்காது, ஸ்பீக்கர் ஐட்டங்கள் நிறைய இது எல்லாமே இருக்குது. இங்கால வந்து அந்த கடையில் பாய்க்கிறது தானே பாட்டில் கூலர் மாதிரி ஃப்ரீசர் ஃப்ரீசர் வந்து ரெண்டு இதில் இருக்குது.
பட் இது வந்து ஃப்ரீசர்,
அந்த விலைகள் இருக்குது. முக்கியமாக நாங்கள் பிறகு இதில் வந்து பார்த்துனாங்க இந்த ஃபேன், இந்த கல்யாண வீடுகளில் பாய்க்கிறோம். ஏன்னா இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஃபேன் வந்து நல்ல ஃபேன்.
இண்டஸ்ட்ரியல் ஃபேன்.
ஒரு என்ன ஏர்போர்ட்டில் இது அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகிற மாதிரி தான் இருக்கும் சவுண்ட் கொஞ்சத்தில் வரும். இப்போ இது ஒன்றில் தான் விட்டுருக்குது, ரெண்டு அடுத்த மூன்று நல்ல சவுண்டாக இருக்குது.
மூணுல விட
இதெல்லாம் வந்து வாங்கலாம். என்ன விலை வரும் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா போகிற இப்போ நாற்பத்தையாயிரம் ரூபாய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாற்பத்தையாயிரம் ரூபா எடுக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் நார்மலாக வாங்குற ஃபேன் பார்க்க இது ஓகே இருக்கும். ஆனால் வீடுகளில் வாங்கிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அது கொஞ்சம் சத்தமாகவும் இருக்கும்,
ஏன்னா வீடுகளில் நாங்கள் இரவு போட்டு வச்சிட்ட போத்தோன்னு படுத்திருந்தா வச்சிட்டு அங்கே இருக்கும்,
அடுத்து நான் கொடியில போட்டு உடுப்பு எல்லாம் வாங்கி விடுறேன்.
அதோட சவுண்டாகவும் கொஞ்சம் இருக்கும்.
சவுண்டாகவும் இருக்கு, இரவு நித்திரையும் பெறாது. மற்ற வந்து முக்கியமான ஆஃபர்ஸ் போகிற இடத்துக்கு போக போகிறோம். இங்கே வந்து அந்த ஃபேன்ஸ் அதுகள் எல்லாம் கொஞ்சம் கூட விலை குறைவில் போதானே.
யா, ஃப்ரைங் ஃபேன் டெஃபல் டெஃபல் பிராண்டுக்கு ஸ்பெஷலி நல்ல ஆஃபர் வந்து போகுது.
ஓகே, இங்கால வந்து எல்லாமே வெளிநாட்டு பிராண்ட் என்ன,
யா, பிரான்ஸுன்ற தான் எல்லாமே.
ஃப்ரான்ஸ் தானே. ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி சகலதும் விலை குறைவில் போதானே
ஓ, இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய வீடியோஸை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே fifteen thousand twenty five thousand அப்படி தான் இருந்திருக்கும், அந்த ரேஞ்செலாம் இருந்திருக்கும்.
இருந்தது.
இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்
ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரத்தி லட்சம் அப்படி அந்த விலைகள் தான் போகுது பாருங்கள்.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
இந்த பெரிய சைஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல ஹெவியாக இருக்குது வேணே
சரியா இருக்குது. நோ ப்ரைஸ் வந்து இது வந்து டுவெல் தௌசண்ட் கிட்ட போனது, இப்போ ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
போனது வருது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே இருக்குது ஃப்ரான்ஸுன்ற பிராண்ட் வந்து அது ஃபுல்லாக அந்த சைஸுகள் வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரி விலைகளும் வந்து போகுது. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்சு கூடின ப்ரைஸ் இதில் இப்போ இப்போதைக்கு ஏழாயிரம் ரூபா அந்த விலைக்கு தான் இருக்குண்ணே.
அந்த விலை தான் இருக்குது.
ஏழாயிரம் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ். அப்போ என்ன வெயிட், சும்மா வெயிட்டாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும் பன்னெண்டாயிரம் ரூபா போட்டிருந்தாங்க, இப்போ நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் எடுக்கக்கூடிய மாதிரி.
ம் இப்போ வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம். நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு அந்த இதுலேயே வந்து சட்டி மாதிரியும் இருக்குண்ணே.
ஓ, கிளாஸோட லெட்டோட வர மாதிரியும் இருக்குது.
ஓகே, மூடியோட வர்ற மாதிரியும் இருக்குது. இது வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாண்ணே.
பார்த்தீங்கன்னா அதுவும் அப்படி தான் மூவாயிரத்தி நாற்பத்தஞ்சாயிரம் எடுக்கலாம். பன்னெண்டாயிரம் ரூபா போனது இவ்வளோ அளவும்
ஓகே, மற்ற வந்து எல்லாம் சும்மா லோக்கல்னா சும்மா நார்மல் வெயிட்டில் இருக்கும். இதில் வந்து எல்லாமே சின்னலேருந்து எல்லாமே வந்து நல்ல ஹெவியான வெயிட்டில் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாங்கள் வீடியோவில் சும்மா சொல்கிறோம் அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. நீங்கள் இங்கே வந்து வடிவாக பார்த்து abans showroom காகில் ஸ்கொயரில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேனே.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
அது இங்கெல்லாம் ஏர் ஃப்ரையர் இதெல்லாம் இருக்கேனே,
ஓ, ஏர் ஃப்ரையர், அயன் பாக்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன விலைக்கழிவு கூட போகுதுண்ணே. ஓகே, நாங்கள் பொதுவாக வந்து கூட விலைக்கழிவில் என்ன போகுதுன்னு தான் கார்டை வந்துருந்தாங்க. அதில் நிறைய பொருட்கள் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் இந்த உளுந்தரைக்கிறதுகள் தானே என்ன
இது வந்து கேக் பீட்டு, கேக் மாவு குழைக்கிறது.
கேக் பீட்டு தான். ஆ ஓகே, உளுந்தரைக்கிறதும் இருக்கா?
உளுந்துரைக்கு இப்போ ஸ்டொக்ஸ் இல்லை,
ஸ்டாக்ஸ் இல்லை. ஓகே, இதெல்லாம் என்ன விலை? இந்த விலை காட்டிருக்கேன்னு விலைகள் இருக்குது.
இதில் போட்டு.
மற்ற எங்களை தேங்காய் திருவுறது, அந்த கல்யாண இதில் ஆர்டர்கள் எடுத்து செய்கிறீங்கன்னா தேங்காய் திருவுறது அதிலும் இருக்குது. அதில் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே அநேகமாக கிட்டத்தட்ட இதுக்கு இருக்கிற வந்து ஒரு அறுபது வீதத்துக்கு கிட்ட நாங்கள் பொருட்கள் காட்டியிருப்போம். என்ன காட்டியிருப்போம்.
ஓ, சின்ன சின்ன ஐட்டம்ஸும் இருக்குது எங்கள்கிட்ட.
மற்றது வந்து சும்மா நார்மலான சின்ன சின்ன ஐட்டம்ஸ் இருக்குது. அதில் நார்மலான சின்ன விலைக்கழிவுகள் இருக்குது.
இந்த வந்து
அதை விட வந்து பெரிய விலைக்கழிவுகள் என்ன போகுது அதை உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. உங்களுக்கு வாங்குற ஐடியா இருந்தால் அதாவது வந்து ஏப்ரல் பதினஞ்சுக்கு வரைக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இந்த ஆஃபர்ஸ் போய் கொண்டு நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம்.
பதினஞ்சு.
அதுக்கு பிறகு பிறகும் ஆஃபர்ஸ் வரும். அந்த காணொலி நாங்கள் எடுத்து போட்டுக்கொள்வேன். அண்ணா வந்து எல்லாம் சுற்றி காட்டி தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தேன். மற்ற ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன். ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி, thank you.